வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு 2025 ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் 17/7/2025 வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம் ஆடி மாதம் 12ஆம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள். அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி 13ஆம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு 2 நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி 23ஆம் தேதி அன்னைக்கு 8/8/2025 அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். வணக்கம், ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான பலன்கள். சிம்ம ராசி, காலபுருஷனுக்கு 5ஆம் ராசியான Simmam. சூரியன் உங்களுடைய ராசிநாதன். தைரியமும் யாருக்கும் அஞ்சாத நெஞ்சம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னா சிம்மத்தை சொல்லலாம். அவ்வளவு மனதைரியம் உள்ள ஒரு ராசினா அது சிம்ம ராசி தான். ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லி உங்களை பயமுறுத்த தேவையில்லை. அஷ்டம சனி இப்படிலாம் செய்யும் அப்படிலாம் செய்யணும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை வந்து உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. அஷ்டம சனி இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் இப்போ நடக்கிற கிரகநிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க காத்துட்ருக்கு. அதுலேயும் குரு வந்து 11வது வீட்டில் இருக்குது. குரு வந்து 11வது வீட்டில் இருக்குதுன்னா லாபமும் வெற்றியும் நிச்சயம் உண்டு. கன்ஃபார்ம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதம் லாபம் கண்டிப்பாக உண்டு, வெற்றியும் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் 10ல் சுக்கிரன் இருக்குதுங்க. இந்த மாளவியா யோகம் 10ல் சுக்கிரன் இருக்குது, மாளவியா யோகம் அங்கே ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால தொழில் அபரிதமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கீங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறேன், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் கோல்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் ஒரு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கறதுக்கு இந்த மாதம் இருக்கும். ஒரு பிரான்ச் வச்சுருந்தேன், இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கான ரொம்ப காலம் சூழ்நிலை அமையலை. இப்போ அதுக்கான காலமும் சூழ்நிலையும் அமையுதுங்க. தொழில் ரெட்டிப்பாகுதுங்க, தொழில் ரெட்டிப்பாகுது. அதனால் உங்களோட வருமானமும் கண்டிப்பாக கூடுது. ஸோ பயன்படுத்திக்கோங்க இந்த மாதத்தை. ராசிநாதன் 11லையும் இருக்கிறார். ஸோ அப்போ ராசிநாதன் 11 இருக்கும்போது நீங்கள் நினைக்கிறத லாபமாக கொண்டு வர முடியும். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியாவை என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ணாக்கா லாபத்தை கொண்டு வர முடியுமா? இதான டவுட்டாக இருந்தது, இப்போ கொண்டு வருவீங்க. பல பிளான் இருக்குது என்கிட்ட, செம திறமை இருக்குது. ஆனால் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, அஷ்டம சனி இருக்குது இப்படி சொல்கிறாங்களே நம்ம தோத்துருமா? இப்போ அதுக்கான எக்ஸிக்யூட் பண்ணுங்க, அந்த பிளான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி வலுவாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி உங்களை அடுத்த கட்டத்துக்கு க்ரோத் பண்ணும். ஆனால் ஜனனகால ஜாதகத்தில் 6, 8ஆம் தசை நடக்கும்போது இதை செய்ய வேண்டாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களோட கவனம். மாதத்தில் பிற்பகுதியில் சூரியன் வந்து 12ல் சூரியன் வர்றதுனால கொஞ்சம் விரயம் இருக்குங்க. 17/7/2025க்கு பிறகு கொஞ்சம் விரயம் இருக்குது. அது எது மூலயமா விரயம் இருக்குனாக்கா தகப்பனாருக்கு விரயம், தகப்பனாருக்கு மருத்துவ செலவு வரலாம். அவர் ரொம்ப நாள் கேட்டிருந்த ஒரு திங்ஸ் வந்து அவர் கிடைக்காம இருக்கும், நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு அது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அந்த விஷயத்தில் தான் விரயம் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய விரயமும் கிடையாதுங்க. 8ல் சனி இருக்குது. ஸோ அந்த 8ல் சனி இருக்கிறதுனால என்ன பண்ணுது அப்படின்னா சின்ன சின்ன கஷ்டங்கள் கொடுக்குதுங்க. அந்த அஷ்டம சனி பண்ண தான் செய்யுது. இதுதான் சொன்னேன், தசாபுத்தி வலுவாக இருந்ததுன்னா அஷ்டம சனி பெருசாக பாதிப்பை கொடுக்கறது கிடையாதுங்க.
அதான் 7ல் ராகு இருக்குது, செவ்வாய் கேது இந்த கிரக சேர்க்கிறதுனால பெண் ஜாதகமாக இருந்தால், இந்த கேட்குறவங்க பெண்களாக இருந்தால் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லதுங்க. கணவர்கிட்ட நீங்கள் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இறை வழிபாடும் தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது இந்த மாதத்துக்கான அற்புதமான பலன்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியுங்க. ராசிநாதன் வந்து குரு கூட சேர்றாரு. அதாவது குரு 11ல் இருக்கிறாரு. ராசிநாதன் குரு கூட சேரும்போது ரொம்ப நாள் நாங்கள் வந்து குழந்தைக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் 10 வருஷம்லாம் ஆகிடுது, எங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்றவங்களுக்கு காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதியான சூரியனும் குருவே குழந்தைக்கான கிரகம், 2 கிரகமும் சேரும் பொழுது நீங்கள் இப்போ முயற்சி செய்யுங்க. நாங்கள் வந்து IVF பார்த்துட்டோம், நாங்கள் அதுக்கும் செட் ஆகலை, நாங்கள் பல முறை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், செட் ஆகலைன்றாங்க, பல சித்த வைத்தியம் பண்ணிட்டோம், செட் ஆகலை. இப்போ ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் கட்டாயமாக ஆடி மாதம் அன்னையோட அருளால் உங்களுக்கு குழந்தை உங்கள் வீட்டில் மழை சத்தம் கேட்கும். நிச்சயமாக என்னோடய வாழ்த்துக்கள் இருக்குது, கவலைப்படாதீங்க.